அத்தியாயம் 17 உருவானது ஜனதா. அ.தி.மு.க உறுப்பினர்கள் அனைவரும் பச்சை குத்திக் கொள்ள வேண்டும்.
இதுதான் MGR வெளியிட்ட அறிவிப்பு. தொண்டர்கள் முகாம் மாறாமல் இருக்க அவர்களுடைய கைகளில் குத்தப்படும் பச்சை அடையாளம் உதவும் என்பது MGR போட்ட கணக்கு. இதன் மூலம் நம்மை MGR சந்தேகிக்கிறார் என்று தொண்டர்கள் கருதுவதுதான் இயற்கை. ஆனால் அதிமுக தொண்டர்கள் அப்படிச் செய்யவில்லை. காரணம், அவர்கள் ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாறியவர்கள். பச்சை குத்திக் கொள்வீர். பொதுச் செயலாளர் புரட்சி தலைவரின் ஆணை என்ற அறிவிப்பு அதிமுக தலைவர்கள் மத்தியில் குழப்பங்களை விளைவித்தது. வெறுமனே பச்சை குத்துதல் தொடர்பாக மட்டுமல்ல, கூடவே கட்சிக்கு பெயர் மாற்றிய விவகாரமும் சேர்ந்து கொண்டது. தொண்டர்கள் ஆர்வத்துடன் பச்சை குத்திக் கொண்டபோது தலைவர்கள் மத்தியில் சலசலப்பு. ஆர்.எம். வீரப்பனுக்கு பிடிக்கவில்லை. நேரடியாகவே சொல்லிவிட்டார். டாக்டர் ஹண்டே, கோவை செழியன், விருதுநகர் பெ. சீனிவாசன் போன்றோருக்கும் பிடிக்கவில்லை. எதிர்த்தனர். விவகாரம் முற்றியது. கட்சியின் பெயரை எதற்காக மாற்றினீர்கள்? எதற்காக நாங்கள் பச்சை குத்திக் கொள்ள வேண்டும்? இந்த இரண்டு கேள்விகளும் பகிரங்கமாக எழுப்பப்பட்டபோது MGR ஆற்றிய எதிர்வினை சுவாரஸ்யமானது. நான் தூக்கியெறியப்பட்டபோது புதுக்கட்சி தொடங்கினேன் அல்லவா? அப்போது யாரை கேட்டேன்? புதுக்கட்சிக்கு அண்ணா திமுக என்று பெயர் வைத்தேனே. அப்போது யாரை கேட்டேன்? கட்சிக் கொடியில் அண்ணாவின் உருவத்தை பொறித்தேனே. அப்போது யாரை கேட்டேன்? இப்போது பச்சை குத்தச் சொல்கிறேன். அனைத்திந்தியா என்று பெயர் மாற்றம் செய்கிறேன். இதற்கு மாத்திரம் யாரை கேட்க வேண்டும்? கட்சிக்கு எவ்வளவு செலவாகிறது, அதை எப்படி நான் செலவழிக்கிறேன்? கேள்வி கேட்டவர்கள் என்றாவது அதை கேட்டார்களா? இங்கே கேள்வி கேட்டவர்கள் எல்லாம் கெட்டவர்கள் அல்ல, கெட்டவர்களின் பேச்சை கேட்டவர்கள். எதிர்ப்பு குரல்கள் அடங்கவில்லை.
கோவை செழியன், கோ. விசுவநாதன் MP, Virudhunagar பி. சீனிவாசன் ஆகிய மூவரும் சேர்ந்து MGRக்கு கடிதம் ஒன்றை எழுதினர்.
பச்சை குத்திக் கொள்ளும் முறை நமது கட்சியின் பாரம்பரிய பகுத்தறிவு கொள்கைக்கு முற்றிலும் முரணானது. பச்சை குத்திக்கொள்வதால் புற்றுநோய் உள்பட பல்வேறு வியாதிகள் உடலில் தோன்றக்கூடும் என்று கண்டறியப்பட்டு, பல நாடுகளில் பச்சை குத்துவதை சட்டப்படி தடை செய்திருக்கிறார்கள். இஸ்லாமிய சமுதாயத்தில் பச்சை குத்திக்கொள்வது மத விரோதம். கிறித்தவர்கள், சமணர்களுக்கும் அப்படியே. சுதந்திர உணர்வோடு ஜனநாயக பணியாற்றும் கழகத் தொண்டர்களை அரசியல் கொத்தடிமைகளாக மாற்றும் இந்த பச்சை குத்தும் உத்தரவை கைவிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். கடிதம் கிடைத்த உடனேயே மூவரும் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டனர். ஆனாலும் பச்சை குத்துவது தொடர்பாகப் பிறகு MGRே விளக்கம் கொடுத்தார். பச்சை குத்திக்கொள்வது என்பது என்னுடைய ஆசை. விருப்பம் இருப்பவர்கள் செய்து கொள்ளலாம். பச்சை குத்திக் கொள்ளாதவர்கள் கழகக் கொள்கையில் இருந்து விலகிவிட்டவர்கள் என்றோ, அண்ணாவின் கொள்கையை விரும்பாதவர்கள் என்றோ, அயதிமுகவில் எந்தப் பதவியிலும் இருக்கத் தகுதியில்லாதவர்கள் என்று நினைக்கவோ கூறவோ இடமில்லை.
தன்னுடைய உத்தரவு கட்சிக்குள் அதிருப்தி அலைகளை ஏற்படுத்தியதையடுத்து தன்னுடைய நிலையில் இருந்து MGR இறங்கி வந்தது இதுதான் முதன்முறை. 1976 செப்டம்பரில் ஆணை என்ற பெயரில் வந்த அறிவிப்பை 1976 நவம்பரில் விருப்பம் என்று மாற்றிக் கொண்டிருந்தார் MGR. 1976 November மாதம் கவுஹாத்தி நகரில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் கூட்டத்தில் பேசிய பிரதமர் இந்திரா காந்தி எதிர்க்கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக அறிவித்தார். இதனையடுத்து எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைக்கும் பணியில் திமுக தலைவர் கருணாநிதி ஈடுபட்டார். டிசம்பர் 15 1976 அன்று டெல்லியில் எதிர்க்கட்சி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஸ்தாபன காங்கிரஸ், பாரதிய லோக் தளம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஜனசங்கம், சோசலிஸ்ட் கட்சி, புரட்சிகர சோசலிஸ்ட் கட்சி, அகாலி தளம் உள்ளிட்ட பல கட்சிகளுக்கும் திமுக சார்பில் அழைப்புகள் விடுக்கப்பட்டன. அந்த கூட்டத்துக்கு ஸ்தாபன காங்கிரசின் அசோக் மேத்தா, ஜனசங்கத்தின் அடல் பிகாரி வாஜ்பாய், சோசலிஸ்ட் கட்சியின் பிஜு பட்நாயக், பாரதிய லோக் தளத்தின் பெலு மோடி, கிருஷ்ணகாந்த் உள்ளிட்டோர் வந்திருந்தனர். இந்த சந்திப்புதான் ஜனதா கட்சியின் உருவாக்கத்துக்கான தொடக்கப்புள்ளி. அதன் தொடர்ச்சியாக நடைபெற்ற கூட்டங்களுக்குப் பிறகு அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த எதிர்க்கட்சிகள் தயாராக இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. திமுகவின் முயற்சிகளுக்கு ஜெயப்பிரகாஷ் நாராயணனும் ஆதரவளித்தார். ஆனால் அறிவித்தபடி எதிர்க்கட்சிகளுடன் எந்த பேச்சுவார்த்தையையும் பிரதமர் இந்திரா காந்தி நடத்தவில்லை. ஜனவரி 18 1977. நெருக்கடி நிலை தளர்த்தப்பட்டு மார்ச் மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார் பிரதமர் இந்திரா காந்தி. அடுத்தடுத்து அரசியல் மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கின. நெருக்கடி நிலையின்போது கைது செய்யப்பட்ட அரசியல் தலைவர்களும் தொண்டர்களும் மெல்ல மெல்ல விடுதலை செய்யப்பட்டு வந்தனர். திமுகவினர் யாரும் விடுதலை செய்யப்படவில்லை. தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருந்த ஸ்தாபன காங்கிரஸ், ஜன சங்கம், பாரதிய லோக் தளம், சோசலிஸ்ட் கட்சி ஆகியன ஜனதா கட்சி என்ற பொதுவான பெயருடன் தேர்தலை சந்திக்க தயாராகின. தேர்தலுக்குப் பின்னர் அதிகாரப்பூர்வமாக ஒரே கட்சியாக இணைவதற்கு இந்த கட்சிகள் முடிவெடுத்திருந்தன. தமிழ்நாட்டில் திமுக, அயதிமுக என்ற இரண்டு கட்சிகளும் தேர்தலை சந்திக்க தயாராகின. திமுகவோ நெருக்கடி நிலையால் பலத்த கொடுமைக்கு ஆளாகி விழுப்புண்களுடன் இருந்தது. ஆனால் அயதிமுகவோ நெருக்கடி நிலைக்கு நெருக்கமாக இருந்து இந்திரா காந்தியுடன் நட்பு பாராட்டி திமுகவுக்கு எதிராகவும் தன்னுடைய எதிர்கால வளர்ச்சிக்காகவும் தீவிரமாகச் சிந்தித்துச் செயல்பட்டு கொண்டிருந்தது. உண்மையில் நாடாளுமன்ற தேர்தலோடு கலைக்கப்பட்ட தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கும் தேர்தல் நடத்தப்படும் என்றுதான் பெரும்பாலான அரசியல் கட்சிகள் நினைத்து கொண்டிருந்தன. அயதிமுகவும் அப்படியே நினைத்திருந்தது. ஆனால் இந்திரா காந்தியோ நாடாளுமன்றத்துக்கு மட்டுமே தேர்தல் என்று அறிவித்திருந்தார். இதில் அயதிமுகவுக்கு அதிருப்திதான் என்றாலும் நாடாளுமன்ற தேர்தலைச் சந்திக்க தன்னை தயார்படுத்திக் கொண்டது. அநேகமாக காங்கிரஸ் கட்சியும் அயதிமுகவும் கூட்டணி அமைத்து தேர்தலைச் சந்திக்கும் என்பதுதான் பொதுவான கணிப்பாக இருந்தது.
புதிதாக உருவாகியிருக்கும் ஜனதா கட்சியுடன் இணைந்து திமுக தேர்தலை சந்திக்கும் என்றே பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது. திமுக தலைவர் கருணாநிதியும் அதை உறுதி செய்தார். ஆனால் ஜனதா கட்சி சார்பில் அதற்கான அதிகாரபூர்வ முயற்சிகள் எடுக்கப்படவில்லை. யார் வந்தாலும் வராவிட்டாலும் தேர்தலைச் சந்திப்பதில் எந்த மாற்றமும் இல்லை என்று அறிவித்திருந்தது திமுக. அதன் பிறகு திமுக சார்பில் தேர்தல் அறிக்கை தயார் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. அதில் திமுக ஆட்சியின் கடந்த கால சாதனைகளை பட்டியலோடு வாக்காளர்களுக்குச் சில கேள்விகளையும் முன்வைத்தது திமுக. நாட்டில் மற்ற கட்சிகளுக்கும் வாய்ப்பிருக்கக்கூடிய மக்களாட்சி முறையா? அல்லது ஒரே கட்சிதான் இருந்திட வேண்டுமென்ற காட்டாட்சி முறையா? சுதந்திரமான நீதித்துறையின் இயக்கமா? அல்லது கட்டுப்படுத்தப்பட்ட நீதி தேவர்களின் மயக்கமா? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற தத்துவமா? அல்லது சட்டத்தின் ஆட்சிக்கு சமாதி எழுப்பிவிட்டு ஆளுக்கொரு நீதி என்ற ஆதிக்கமா? கட்டுப்பாடும் ஜனநாயகமும் இணைந்த நிலையா? அல்லது கட்டுப்படுத்தப்பட்ட ஜனநாயகத்தின் தற்கொலையா? மக்களிடையே அமைதியும் உரிமையும் தவழும் சூழலா? அல்லது அச்சுறுத்தலும் அரசியல் வஞ்சம் தீர்ப்பதுமான சூதுச் சூழலா? சுருக்கமாகச் சொன்னால், ஜனநாயகமா? சர்வாதிகாரமா? ஜனதா கட்சியின் சார்பாக நீலம் சஞ்சீவ ரெட்டியே நேரில் வந்து திமுக தலைவர் கருணாநிதியுடன் கூட்டணி குறித்து பேசினார். திமுக, ஜனதா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய மூன்று கட்சிகளும் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க தயாராகின. திமுகவும் ஜனதாவும் தலா 19 தொகுதிகளிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 2 தொகுதிகளிலும் மதுரை, திண்டுக்கல் போட்டியிட்டன. இன்னொரு பக்கம் அயதிமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் மூவரும் கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொண்டனர். திமுகவை விட ஒரு தொகுதி கூடுதலாக 20 தொகுதிகளில் அயதிமுகவும் காங்கிரஸ் 16 தொகுதிகளிலும் போட்டியிட்டன. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 3 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. அயதிமுகவின் சின்னம் இரட்டை இலை. ஜனநாயகத்துக்கும் சர்வாதிகாரத்துக்கும் நடக்கும் யுத்தம் என்றது திமுக அணி. ஊழல் ஆட்சிக்கு முடிவு கட்டுங்கள் என்றது அயதிமுக அணி. தேர்தல் பிரசாரம் இருதரப்பிலுமே பலமாக இருந்தது. ஆனால் தேர்தல் முடிவுகள் வித்தியாசமாக வந்தன. தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராகவும் தமிழக அளவில் திமுகவுக்கு எதிராகவும் அமைந்தன. அயதிமுகவுக்கு 18, காங்கிரசுக்கு 14, இந்திய கம்யூனிஸ்டுக்கு 3 என்ற அளவில் வெற்றி கிடைத்திருந்தது. திமுக அணியைப் பொறுத்தவரை ஜனதா கட்சிக்கு 3 இடங்களில் வெற்றி கிடைத்திருந்தது. ஆனால் திமுகவுக்கு ஒரேயொரு இடம் வடசென்னை ஏ.வி.பி. ஆசைத்தம்பி மட்டுமே கிடைத்தது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தோல்வியே மிஞ்சியது. தேசிய அளவில் திமுக இடம்பெற்றிருந்த ஜனதா கட்சி கூட்டணிக்கு அபார வெற்றி கிடைத்திருந்தது. ஜனதா கட்சிக்கு 269 இடங்கள் கிடைத்திருந்தன. சுதந்திரம் அடைந்தது தொடங்கி தொடர்ந்து ஆளுங்கட்சியாக இருக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு 152 இடங்களே கிடைத்திருந்தன. நெருக்கடி நிலையின் தாக்கம் வடமாநிலங்களை தாக்கிய அளவுக்கு தென்மாநிலங்களை தாக்கவில்லை என்பதை தேர்தல் முடிவுகள் அப்பட்டமாக உணர்த்தின. எனினும் இந்திரா காந்தி அரசு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அகற்றப்பட்டது. ஜனதா கட்சியின் சார்பாக மொரார்ஜி தேசாய் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொண்டார். அவருடைய அமைச்சரவையில் சரண் சிங், ஜெக்ஜீவன் ராம், வாஜ்பாய், அத்வானி, ஜார்ஜ் பெர்னாண்டஸ் உள்ளிட்டோரும் தமிழகத்தைச் சேர்ந்த ப.
ராமச்சந்திரனும் இடம்பெற்றனர். திமுகவில் இருந்து ஒற்றை உறுப்பினர் மட்டுமே வெற்றி பெற்றிருந்ததால் அந்த கட்சிக்கு அமைச்சரவையில் இடமளிக்கவில்லை. ஆனால் 19 இடங்களை வென்றும் எதிர்க்கட்சி வரிசையில் அமரவேண்டிய நிலை அயதிமுகவுக்கு உருவாகியிருந்தது. எனினும் கட்சி தொடங்கி 5 வருடங்கள் முழுமையாக முடிவதற்குள் தாய் கட்சியை தோற்கடித்த உற்சாகம் அயதிமுக முகாமில் நிறைந்திருந்தது.